வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். இது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட கொஷின். இந்த மாதிரி உங்களுக்கு கிரியேட்டிவ் கொஷினுக்கு விடை வேணும் அப்படின்னா உடனே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ போட்டுடலாம். இந்த கணக்கை பார்க்கலாமா? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா மற்றும் பீட்டா எனில் alpha square plus beta square equal to பதிமூணு என நிறுவுக. இந்த சமன்பாடுக்கு ரெண்டு மூலங்கள் இருக்கும், அது ஆல்ஃபா பீட்டான்னு கொடுத்துட்டாங்க. அந்த மூலங்களை நம்ம ஸ்கொயர் பண்ணி கூட்டினா என்ன வருதான்? பதிமூணு வருதுன்னு நம்ம நிரூபிக்கணும். நிரூபிக்கலாமா? நமக்கு முதல்ல ஏபிசியோட மதிப்பு வேணும். ஏன்னா என்னன்னா எக்ஸ் ஸ்கொயரோட கெழுங்க எதுவுமே இல்லை. அப்போ என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. அப்போது ஏன்றது எக்ஸ் ஸ்கொயரோட கெழு ஒன்று, பின்றது என்னன்னா எக்ஸோட கெழு ஐந்து, சின்றது என்னன்னா மாறிலி உறுப்பு ஆறு. இப்போ நமக்கு மூலங்களின் கூடுதல் வேணும். எந்த மூலங்கள்? இந்த ஆல்ஃபாயும் பீட்டாவும் கூட்ட போகிறோம். அதுக்கு என்ன condition? B by minus B by A. Minus அப்படியே வந்துடும். பியோட மதிப்பு ஐந்து பை ஏவோட மதிப்பு ஒன்று. மைனஸ் ஐந்து பை ஒன்று என்ன அர்த்தம்? மைனஸ் ஐந்துன்னு தான் அர்த்தம். அதுக்கு அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன் வேணும், ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா. அதுக்கு என்ன நிபந்தனை? சி பை ஏ. சின்றது என்ன பாருங்க, ஆறு, ஏன்றது ஒன்று. ஆறு பை ஒன்று என்ன அர்த்தம்? ஆறுன்னு தான் அர்த்தம். இப்போது நம்ம ஒரு சின்ன ஃபார்முலா, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபார்முலா பயன்படுத்துவோம். என்ன formula? A plus B the whole square equal to A square plus B square plus ரெண்டு ஏபி இருக்கு இல்லையா? அதை தான் இங்கே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவுக்கு பதிலாக நம்ம பயன்படுத்தணும். அப்போ பாருங்கள், alpha plus beta the whole square equal to alpha square plus beta square plus ரெண்டு ஆல்ஃபா பீட்டா. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக ஆல்ஃபா பீட்டா இருக்குது, அவ்வளோதான். இப்போ மதிப்புகளை பிரதியிடுங்க. ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாவோட மதிப்பு மைனஸ் ஐந்து, இந்த அடுக்கு ரெண்டு அப்படியே வந்துடும். இந்த alpha square plus beta square தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், அது அப்படியே இருக்கட்டும். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஆல்ஃபா இன்ட்டு பீட்டாவோட மதிப்பு பாருங்க ஆறு. சரியா? இப்போ மைனஸ் அஞ்சை ஸ்கொயர் பண்ண போகிறோம். மைனஸ் அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஐந்து பெருக்கல் மைனஸ் ஐந்து ப்ளஸ் இருபத்தி ஐந்து equal to alpha square plus beta square தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ப்ளஸ் அப்படியே வந்துடும். ரெண்டே ஆறையும் பெருக்கணும்னா என்ன வரும் பாருங்க, பனிரெண்டு. இப்போ பாருங்க, இருபத்தி ஐந்து இது ப்ளஸ் பன்னெண்டு, இடது கொண்டு வாங்க மைனஸ் பன்னிரெண்டாக மாறும், equal to alpha square plus beta square. அப்படியே சைடை மாற்றுங்க, இல்லை இன்னொரு ஸ்டெப் கூட எழுதிருங்க. பன் இருபத்தஞ்சில் பன்னெண்டை கழிச்சுனா பதிமூணு equal to alpha square plus beta. அப்படியே சைடை மாற்றிங்க, alpha square plus beta square equal to பதிமூணு. இதான் நம்ம நிரூபிக்க வேண்டிய ஆன்சர். என்பது நிறுவப்பட்டது நிறுவப்பட்டது. இதான் நம்ம நிரூபிக்க வேண்டிய ஆன்சர். சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.